வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசியில் பிறந்தவர்களின் திருமண வாழ்க்கை பலன் பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அனைவரிடத்திலும் மரியாதையுடன் சிம்ம ராசிக்காரர்கள் நடந்து கொள்வார்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நல்ல குணம் படைத்தவர்களாக காணப்படுவார்கள். இவர்கள் தங்களுடைய காதலை அந்த நபரிடம் சொல்வதற்குள் அவர்களின் வாழ்க்கையே பாதி ஓடிவிடும். இவர்கள் காதலை தன்னுள் மறைத்து வைத்துக் கொள்வார்கள். காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பார்கள். இவர்களிடம் காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகம் இருக்கும். இவர்களின் வாழ்க்கை துணையிடம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களின் திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். இவர்களுடைய வாழ்க்கை துணை நல்ல குணம் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அமைதியானவர்களாகவும் அழகானவர்களாகவும் காணப்படுவார்கள். புத்திசாலித்தனம் அதிகம் இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு மேற்கு திசையில் இருந்து வாழ்க்கை துணை கிடைப்பார்கள். சிம்ம ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை துணை சற்று கோபம் உடையவர்களாக இருக்கும். இவர்களுக்கு சண்டை என்று வந்துவிட்டால் அது பெரிய அளவில்தான் வரும். வாழ்க்கை துணையுடன் பொறுமை கடைபிடிப்பது அவசியம். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை அதிக கனவுகள் நிறைந்ததாக இருக்கும். அவர்களுடைய ஆசைகள் அதிகம் இருக்கும். அதை நீங்கள் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.